தூத்துக்குடியில் வ.உ.சிதம்பரனாரின் 153வது பிறந்தநாள் விழாவையொட்டி அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சிதம்பரனாரின் 153வது பிறந்தநாளையொட்டி தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு திமுக சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். அதேபோல் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான SP Shanmuganathan வ.உ.சிதம்பரனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் முரளிதரன் தலைமையில் வ.உ.சிதம்பரனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மற்றும் பிள்ளைமார் சமுதாய அமைப்பினர், பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
சுதந்திர போராட்டம் வ.உ.சியின் புகழ்.
கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ.உ.சியின் புகழ். ஐயா வ.உ.சியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ.உ.சியின் புகழ். ஐயா வ.உ.சியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ.உ.சியின் புகழ்.